இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்லா மொறு மொறுன்னு ஒரு போண்டா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு ரவை மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு 10 to 15 நிமிஷத்தில் நம்ம போண்டா ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதோட சட்னி சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் 2 கப்பு ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதோட உப்பு கொஞ்சமாக சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்படி நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ரவை ஊறுற அளவுக்கு நம்ம இப்படி பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு அழுத்தி விட்டு மூடி ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், 10 to 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாவு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசைஞ்சு பார்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட பிசைஞ்சிக்கலாம். நம்ம போண்டா மாவு பதத்துக்கு நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்து, உப்பு பத்தலை முன்ன நம்ம சேர்த்தது, அதனால் மறுபடியும் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம உருட்டி போட்டோம்னா போண்டா அளவுக்கு மாவு வரணும். நம்ம தண்ணியாட்டம் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம போண்டாவை போட்டுடலாம்.
சட்டுன்னு சீக்கிரமாக வேலையாயிரும் இது. வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தால் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா சட்டுன்னு வேலையாயிரும். ரவை மட்டும் இருந்தால் போதும் உங்களுக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இதுக்கு சட்னி கூட நம்ம செஞ்சுக்கலாம், இல்லை சாம்பார் கூட செஞ்சுக்கலாம். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே இந்த மாதிரி போட்டு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் உடையாமல் வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா எல்லாமே வெந்து வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். நல்லா செவந்து மொறு மொறுன்னு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய ரவை போண்டா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் இது இழுக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு வேலையாயிரும். 10 to 15 நிமிஷம் ஊறுனா போதும், டக்குன்னு போட்டு எடுத்துடலாம் நம்ம. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ரவை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். நீங்கள் அது பிடிக்கலைன்னா சட்னி கூட செஞ்சு தொட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.